ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன், சீட்டிங் பண்ணி தான் நான் இந்த சீட்டிங் பண்ணி தான் நான் அந்த காலேஜில் சேர்ந்தேன். அது தப்பு தான், ஒத்துக்கிறேன். என்னடா அவன் திடீர்னு நல்லவன் ஆயிட்டானே, எல்லாருக்கும் எதுலேயும் செய்த குத்தத்தை ஒத்துக்கிட்டான்னு நினைக்கலாம். நான் திடீர்னு ஆகலைங்க. நேத் சாரி, இந்த கையில தான் நேற்று சாகிர் செத்து போனான். ஒன்றும் பண்ண முடியல. டாக்டர் டாக்டரை கூட நினைக்கலாம், என்ன கடவுளை பார்த்துட்டாங்கன்னா. எனக்கு ஏன் அழுவுறது தெரியுமா? நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன் நான். நான் ரவுடியா இருக்கும்போது கூட யாருக்கும் துரோகம் பண்ணது கிடையாது. வசூல் பண்றேன்னு சொன்னா கரெக்டா அந்த தேதியில பண்ணி கொடுத்துருவேன். இது நம்ம கையில ஒண்ணும் இல்லையா, போயிடுச்சு. அவன் இன்னும் கொஞ்சம் வாழ வச்சிருந்தேன்னா அவங்க அவங்க அம்மா வந்து பார்த்துருப்பாங்க. அது முடியாது போச்சு. அப்புறம் ரவுடி என்ன, டாக்டர் என்ன.